வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் சென்ட்டு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி உள்கட்டமானம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாங்க, விலை பேசி குறைச்சி பேசிக்கலாம். முப்பது அடி ரோடு வரக்கூடிய ஒரு பெரிய அகலமான வீதி. ட்ரைனேஜ் இந்த பாருங்கள், கால்வாயெல்லாம் இருக்குது. அதில் ட்ரைனேஜ் தண்ணி இந்தாங்க செப்டிக் டேங்க் நிறைஞ்சிருச்சு, ஓவர்ஃப்ளோ ஆகி போகுது. இந்த வேலை இந்த பேச்சுக்கு இடம் இல்லை, எல்லாமே ட்ரைனேஜ் வாட்ரு அந்த வாய்க்காலில் ஓடிரும். இந்த மாதிரி இருக்குதுங்க அருமையான வீடு. இந்த வீடை நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த மாதிரி வருது. ஒரு ஃபோர்ட்டிக்கும் பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். வெளியில் முப்பது அடி ரோடுனால தாராளமாக முன்னாடி நிப்பாட்டிக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரானைட் வித்து அந்த டைலோட ஸ்மிங்கிள் பண்ணி அருமையான டிசைனாக இது இருக்குது. ஹால் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹாலுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு, டோரெல்லாம் தேக்கில் வந்து ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அந்த டோர் அருமையாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? அப்படியே வாங்க இந்த பெட்ரூம் போயிடுவோம். இந்த பெட்ரூம் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரக்கூடிய, நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக அது இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் அப்படி வந்துடுது. கபோர்டு ஒர்க்கு, பீரோ ஒர்க்கு எல்லாமே வந்துடுது. மேலே பாருங்கள், எல்இடி ஒர்க்கு, பூ டிசைனில் நல்லா பார்த்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்கள், நல்லாயிருக்கா? இந்த மாதிரி வருதுங்க. இந்த பெட்ரூமுக்கு இந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட்டாக வந்துடுது. இங்கே பாருங்கள் கிச்சனை, மாடுலர் கிச்சன், கிச்சன் டாப்பெல்லாம் அருமையாக கிரானைட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன், மேலெல்லாம் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. இது ஓடிஎஸ் ஏரியா. இதை பார்த்தீங்களா? இது லாண்ட்ரி வச்சுக்கலாம். அந்த இதாங்க துவைக்கிற இந்த மிஷினு, வாஷிங் மிஷினை வச்சுக்கிறதுக்கு பவர் பாயிண்ட்டு, அந்த குழாயெல்லாம் இங்கே இருக்குது. மேலே ஓடிஎஸ், அதான் அந்த இதுங்க, காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது, அந்த மாதிரி இருக்குது. பெட்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க பெட்ரூம். இது கொஞ்சம் பெரிய பெட்ரூம். இது ஒரு நூற்றி நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது அடி அந்த மாதிரி இருக்கும். தோராயம் சொல்கிறேங்க, அக்யூரேட்டாக நான் சொல்லலை, தோராயம் தான். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த வீடு பிடிச்சிருக்கோங்க வீடியோவில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். மேலே வந்து மாடி வந்து மொட்டை மாடி தான், நல்லாயிருக்கு வீடு பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.